ஜெர்மனியில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் மின்வெட்டு, தீ விபத்து அல்லது பிற அவசர நிலைகளுக்கு தயாராக இல்லை என சிவில் பாதுகாப்பு மற்றும் பேரிடர் உதவிக்கான கூட்டாட்சி அலுவலகம் தெரிவித்துள்ளது. நெருக்கடிகள் மற்றும் பேரிடர்களுக்கு தயாராகுதல் என்ற புதிய முப்பத்து ஆறு பக்க வழிகாட்டி ஆபத்து ஏற்பட்டால் ஒவ்வொரு வீட்டிலும் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என விளக்குகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் என்ன என்ன பொருட்கள் வைத்திருக்க வேண்டும் என்பதனையும் இது கூறுகின்றது. இதில் பத்து நாட்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர், மருந்துகள், செல்லப்பிராணி உணவு, முதலுதவி பொருட்கள், டார்ச் லைட்கள், மெழுகுவர்த்திகள், பேட்டரிகள், பவர் பேங்குகள், ரேடியோக்கள், சூடான உடைகள் மற்றும் நீர்ப்புகா பைகளில் இடப்பட்ட முக்கியமான ஆவணங்கள் ஆகியவை அடங்கும். மேலும் இந்த வழிகாட்டி புத்தகத்தின்படி எரிவாயு கசிவு அல்லது ரசாயன ஆபத்து இருந்தால் மக்கள் வீட்டிற்குள் இருக்க வேண்டும். இதன்போது ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடிவிட்டு மக்கள் மேல்தளங்களுக்கு செல்ல வேண்டும். ஏனெனில் எரிவாயு காற்றை விட கனமானது. வெடிப்பு ஏற்பட்டால் குறைந்தது இரண்டு சுவர்களுக்கு பின்னால் இருக்க வேண்டும் என வழிகாட்டி புத்தகம் கூறுகிறது. ஒவ்வொரு அறையிலும் சிறிதளவு பணம், தீயை அணைக்கும் கருவிகள் மற்றும் புகை கண்டுபிடிப்பான்களை நிறுவுதல் ஆகியவற்றையும் அது பரிந்துரைக்கிறது. இதேவேளை தவறான தகவல்கள் மக்களை குழப்பமடைய செய்து பயத்தை ஏற்படுத்தலாம். எனவே அனைவரும் ஆதாரம் நம்பகரமானதா என்பதனை சரிபார்த்து செய்தியை நம்ப வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.